தூத்துக்குடியிலிருந்து அறுபத்தி ஏழு பயணிகளுடன் சென்னைக்கு வந்த இண்டிகோ விமானத்தின் முன்பக்க கண்ணாடியில் நடுவானிலேயே விரிசல் ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. விமானி உடனடியாக சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கவே இண்டிகோ விமானம் தரை இறங்குவதற்கான அனைத்து பாதுகாப்பு முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டது. பின்னர் இண்டிகோ விமானம் பாதுகாப்பாக சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்கியது. கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு மதுரையிலிருந்து வந்த விமானம் ஒன்றிலும் இதேபோன்று கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஜப்பான் ஓபன் ஸ்குவாஷ் தொடரில் முன்னணி வீராங்கனையை வீழ்த்தி இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பா சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளார். யோகோஹாமா நகரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் உலகின் மூன்றாம் நிலை வீராங்கனையான எகிப்தின் ஹயா அலியை எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய ஜோஷ்னா பதினொன்றுக்கு ஐந்து, பதினொன்றுக்கு ஒன்பது, ஆறுக்கு பதினொன்று, பதினொன்றுக்கு எட்டு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று அசத்தினார். ஸ்குவாஷ் தரவரிசையில் நூற்று பதினேழாவது இடத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது வயதான ஜோஷ்னா சின்னப்பா சிறப்பான ஆட்டத்தின் மூலம் உலகின் மூன்றாம் நிலை வீராங்கனையை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றதை சுட்டிக்காட்டி ரசிகர்கள் அவரை புகழ்ந்து வருகின்றனர்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.